நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு பங்குனி மாதத்தில் மீன ராசியை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரே ஒரு கருத்து, நான் எந்த ராசிக்கு சொல்லலை, இதுக்கு சொல்கிறேன். எல்லா ராசியிலையுமே ஒரு ராட்சச குண நட்சத்திரம் இருக்கும். மேசத்திலிருந்து கும்பம் வரைக்கும். மேசத்தை எடுத்துக்கிட்டால் கார்த்திகை, ரிஷபத்தில் எடுத்துக்கிட்டாலும் கார்த்திகை தான். மிதுனம் அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் வந்து ராட்சச கண நட்சத்திரம் இருக்காது. அதாவது இந்த மிதுன ராசிலையும் மீன ராசிலையும் மட்டும்தான் இந்த ஆறு நட்சத்திரம் மட்டும்தான் ராட்சச குணமே இருக்காது. மிதுனத்தில் எடுத்துட்டோம்னா மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், மனிதகணம், தேவகணம்னு வரும். மீனத்தில் எடுத்தாலும் அப்படிதான், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ நம்ம அந்த பங்குனி மாதத்தில் கடைசி ராசியான மீனத்தை பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் ஆனது பரணி நட்சத்திரத்தில் பிறக்கின்றது, சித்தயோகத்திலும் பிறக்கின்றது. அது ஒரு பெரிய நல்ல விஷயங்கள். சித்தயோகத்திலும் இந்த இதுகளையும் பிறக்கிறது. பொதுவாகவே பங்குனி மாத கிரகத்தை பொறுத்தவரையில் மீன ராசிக்கு இந்த பங்குனி மாதத்தில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. கும்பத்திலிருந்து மாறக்கூடிய சூரியன் மீன ராசிக்கே வர்றாரு. அதனால் என்ன அப்படின்னா கொஞ்சம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கணும். ரொம்ப ஐஸில் வச்ச பொருள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே மீன ராசிக்காரர்கள் கொஞ்சம் தெளிவாக தான் இருப்பாங்க எல்லா விஷயத்துலேயுமே. சில சில விஷயங்களில் வந்து இந்த சாப்பாடு இந்த மாதிரி விஷயங்களை சில நேரத்தில் அசௌகரியமாக இருப்பாங்க. அதனால் அதை பார்த்துக்கணும். மாணவர்களுக்கு முதலில் எடுத்துக்கொண்டால் அவர்கள் கல்வி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். டெக்னிக்கல் சம்மந்தமான கோர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். மெடிக்கல், இன்ஜினியரிங், கேட்ரிங், பைலட் இந்த மாதிரி வந்து தொழிற்கல்வி படிப்புகளை சூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். விடிய காலம் ஒரு ஐந்து மணிக்கு எந்திரிச்சு படிக்கக்கூடிய பழக்கத்தை வையுங்கள். படிப்பில் மந்த நிலை அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருக்காது. அரசியல்வாதிக்கென்று எடுத்துக்கொண்டால் ரொம்ப கொஞ்சம் மீடியமான டைம் தான் சொல்லணும். எதிர்பார்க்கிற லெவல் இருக்காது. இருந்தாலும் சிரமப்பட்டு சிரத்தை எடுத்து முட்டி மோதி சில காரியத்தை சாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாதிச்சிருவோம், அதான் விஷயம். அதில் வியாபாரிகளுக்கென்று எடுத்துக்கொண்டால் கூட்டாளிகளிடையே நல்ல ஒரு பிணைப்பும் இணக்கமும் இருக்கும். அதனால் மேற்கொண்டு தொழில் விரிவாக்க பணிகளுக்கு ஏதாவது ஆலோசனை செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட செஞ்சுக்கலாம். ஆனால் தொழிலில் வந்து இன்னும் அகலக்கால் மட்டும் வச்சிடக்கூடாது. அதாவது விரிவாக்கம் அப்படின்னா ஒரு இன்னும் ஒரு பத்து லட்சம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத விட ஒரு மூணு லட்சம் சிம்பிளாக போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கணும். பெண்களுக்கு வரன் பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே நல்ல ரிசல்ட் வந்திருக்கும். ஆண்களுக்கும் அப்படி தான். இப்போ வந்து நம்ம எதை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா இருக்கும். அதனால் அந்த விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த ராசி நேயர்கள் இருக்கணும். உத்தியோகஸ்தர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா மேலதிகாரிகளுடைய அனுசரணை கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஆனால் பொதுவாகவே மீன ராசிக்காரங்க வந்து நேர்மைக்கு அப்பாற்பட்டு இருக்க மாட்டாங்க. இந்த ஊழ கும்பிடுலாம் போட மாட்டாங்க. ஒரு மாதிரி சரியில்லைன்னா விலகிடுவாங்க. ஏன்னா அது குருவோட ராசிங்கிறதுனால இந்த சட்டத்துக்கு புறம்பாக வர்றது, ஒரு நேர்மையற்ற காரியத்தை சாதிக்கிறதுக்கு ஊழ கும்பிடு போடுறது, காக்கா பிடிக்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அதனால் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால் உத்தியோகஸ்தர்கள் அதை பற்றி வந்து இது பண்ணிக்க வேணாம். அதற்கடுத்தா போல் கலைஞர்களுக்கு கலைத்துறையில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். விறு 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 விறுன்னு அவங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ராசி நேயர்களுக்கு. அடுத்தாற் போல் விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். விரிவான ஒரு இதை அமைப்பை உண்டு பண்ணியிருப்பாங்க. நல்லா தேவைக்கு ஏற்றால் போல் அந்த விவசாய தன்மைகள் பெருகியிருக்கும். இவங்களுக்கே தெரியாமல் லாபங்கள் வந்து மகசூல் லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தன்மைகள்லாம் அதிகம் இருக்கும். இந்த ராசி நேயர்களுக்கு அப்படி ஒரு வரம் என்று சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து புரட்டாதி நட்சத்திரம் இருக்கும் மீன ராசியில், நேரில் தெரியும். குருவோட நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம் மீன ராசியில் மட்டும்தாங்க இருக்கும், வேறு எந்த ராசியிலுமே இருக்காது. தனுசும் குரு வீடு தான், ஆனால் அதில் வந்து குருவோட நட்சத்திரம் இருக்காது. அதனால தான் அந்த மீன ராசி நேயர்களுக்கு ஆண்டவனுடைய அருள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கொஞ்சம் அந்த போக்குவரத்தில் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கணும். வேறு ஒன்றும் பெரிய லெவலில் வந்து பாதிப்பு கிடையாது. இந்த ராசி நேயர்கள் அனைத்து வளங்களையும் பெற்று வாழ்வதற்கு ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.